இப்போ லயோலா கல்லூரி மாணவர்கள் நடத்திய அந்த கருத்து கணிப்பு என்பது முதல் இடத்துல தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின், இரண்டாம் இடத்துல தவெக தலைவர் நடிகர் vijay, மூன்றாம் இடத்துல தான் இபிஎஸ் தள்ளப்பட்டுள்ளார்.
ஸோ அவர்கள் ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய சுய எண்ணத்தை இதன் மூலமாக திணிக்கிறார்கள் என்பதுதான் பொருள். ஸோ நியாயமான கருத்து கணிப்பாக இருப்பதில்லை. கொரோனா காலத்தில் அதற்கான நிதி இல்லை. நிதியில் கொரோனா காலத்தில் இப்போ உங்களுக்கு நாங்கள் இலவசமாக எல்லாருக்கும் இது கொடுத்தீங்க, இது லேப்டாப் சொல்கிறீங்களா, இலவசமாக ரேஷனில் நீங்கள் அரிசி கொடுக்கப்பட்டது, பருப்பு கொடுக்கப்பட்டது, எண்ணெய் கொடுக்கப்பட்டது, ஏறக்குறைய ஐந்து மாதத்திற்கு மொத்தமே கொடுத்தோமே.
இப்போ லயோலா கல்லூரி மாணவர்கள் நடத்திய அந்த கருத்து கணிப்பு என்பது முதல் இடத்துல தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின், இரண்டாம் இடத்துல தவெக தலைவர் நடிகர் vijay, மூன்றாம் இடத்துல தான் இபிஎஸ் தள்ளப்பட்டுள்ளார்.
நீங்கள் ஒன்று, நாங்கள் பல நேரங்களில் சொல்லியிருக்கோம், அது கருத்து கணிப்பு என்பதில் எங்களுக்கு எந்தவித நம்பிக்கையும் கிடையாது. அது பல வரலாறு பல இடங்களில் சொல்லியிருக்கேன். உதாரணத்துக்கு சமீபத்தில் நடந்த பீகார் தேர்தலில் என்ன நடந்ததுன்னா, எக்ஸிட் போல் இல்லாமல் அதற்கு முன்னாடி நடந்த கருத்து கணிப்பெல்லாம் என்ன சொன்னாங்க என்றால், அங்கே வந்து பாஜக கூட்டணி தோற்று விடும், அங்கே இவர் தேஜஸ்வி கூட்டணி தான், இண்டி கூட்டணி தான் அங்கே ஆட்சி அமைக்கும், இத்தனை இடங்களில் வெற்றி பெறுவார், இத்தனை இடத்துங்களை பிடிப்பாங்க, காங்கிரஸ் இவ்வளவு வெற்றி பெறும் என்று எல்லோரும் ஏறக்குறைய பெரும்பான்மையான கருத்து கணிப்புகள் அப்படி சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் தேர்தல் முடிவு வேறு மாதிரி இருந்தது. அதனால் கருத்து கணிப்பு என்பது ஸோ அவர்கள் ஒவ்வொரு கட்சியும் தன்னுடைய சுய எண்ணத்தை இதன் மூலமாக திணிக்கிறார்கள் என்பதுதான் பொருள். ஸோ நியாயமான கருத்து கணிப்பாக இருப்பதில்லை. ஸோ அதனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் மிகவும் சோர்ந்து போய் இன்றைக்கி விழுந்து போகிற நிலையில் இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு பூஸ்ட் தேவை என்று இப்படிப்பட்ட ஒரு கருத்து கணிப்பை ஒரு திணிப்பாக கொண்டு வந்திருக்கிறார்கள். ஸோ இப்படி நீங்கள் வெளியில் நீங்கள் நீங்கள் கருத்து கணிப்பை விடுங்க, நீங்கள் ஒரு மைக்கை எடுத்துக்கிட்டு ரோட்டில் போய் கேட்டு பாருங்கள், இந்த முறை யாருக்கு நீங்கள் தேர்தல் போடுங்க, பெண்களை போய் கேளுங்க, சாதாரண தொழிலாளியை கேளுங்க, சாதாரண விவசாயியை கேளுங்க, நீங்கள் அரசு ஊழியரை கேளுங்க, ஆசிரியரை கேளுங்க, யார் என்ன சொல்கிறாங்க. ஸோ இவைகளெல்லாம் நம்ம கேட்டுட்ருக்கோம். நீங்கள் சோஷியல் மீடியாவில் முன்ன மாதிரியெல்லாம் நீங்கள் மறைக்கலாம், நீங்கள் சோஷியல் மீடியாவில் எல்லா செய்திகளும் வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா இவன் இளைஞர்கள், இளம் பெண்கள், நீங்கள் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர்களை நீங்கள் போய் கேட்குறாங்க, எங்களை ஏமாத்திருச்சு இந்த அரசு, அம்மா இருக்கிற பொழுது, எடப்பாடி இருக்கிற பொழுது எங்களுக்கு இப்போ லேப்டாப் மடிக்கணினி கொடுத்தாங்க, எல்லாருக்கும் கொடுத்தாங்க, ஆனால் எங்களுக்கு கொடுக்காம இன்றைக்கி காலேஜில் கொண்டு போய் கொடுக்குறாங்க, அது கொஞ்சம் பேருக்கு கொடுக்குறாங்க, இது பெரிய ஏமாத்து வேலை, இதை எடுத்து நாங்கள் எதிர்த்து போராடுவோம் அப்படின்னு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் மாணவர்கள் சொல்லுகிறார்.
இந்த லேப்டாப் கொடுக்கின்ற பணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டாப் பண்ணியாச்சுங்களே, அப்போ admk ஆட்சி தானே?
ரெண்டாயிரத்தி இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் அப்பொழுது சொல்லும் பொழுது என்ன சொன்னோம்னா, கொரோனா கொரோனா காலத்தில் அதற்கான நிதி இல்லை. ஏதோ நிதியில் கொரோனா காலத்தில் இப்போ இவங்களுக்கு நாங்கள் இலவசமாக எல்லாருக்கும் இது நீங்கள் இது லேப்டாப் சொல்கிறீங்களா, இலவசமாக ரேஷனில் நீங்கள் அரிசி கொடுக்கப்பட்டது, பருப்பு கொடுக்கப்பட்டது, எண்ணெய் கொடுக்கப்பட்டது, ஏறக்குறைய ஐந்து மாதத்திற்கு மொத்தமே கொடுத்தோமே. ஸோ இலவசம், அப்போ வருமானமே கிடையாது, இப்போ சேல்ஸ் டேக்ஸ் கூட கிடையாது. எந்த வருமானமும் இல்லாமல் அன்றைக்கு எல்லாருக்கும் வேண்டிய உதவிகளை செய்து கொண்டிருந்தோமே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மடிக்கணினி கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தது. ஸோ அதனால் இப்போ தற்காலிகமாக இது நிறுத்தி வைக்கப்படுகிறது என்று சொன்னால் உடனே தேர்தல் வந்துருச்சு. தேர்தலில் இவங்க வின் பண்ணாங்க. வின் பண்ணோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒன்றும் கொரோனா இல்லையே. சரி, அந்த இருபத்தொன்னில் இருந்தால் கூட இருபத்தி ரெண்டில் கொடுக்க வேண்டியது தானே, இருபத்தி மூணில் கொடுக்க வேண்டியது தானே, இருபத்தி நாலில் கொடுக்க வேண்டியது தானே, இருபத்தஞ்சில் கொடுக்க வேண்டியது தானே.
இல்லை, இருந்தது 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 இருந்தது.
அப்படி இவ்வளவு கொடுக்காம நீங்கள் இன்றைக்கி தேர்தல் வருகிறது என்று சொல்லி நான் பத்து லட்சம் பேருக்கு கொடுக்குறேன்னு சொன்னால், நாங்கள் ஏறக்குறைய ஐம்பத்தி ஆறு லட்சம் பேருக்கு கொடுத்தோம். ஒரு வருடத்திற்கு எட்டு லட்சம் பேருக்கு கொடுத்தோம். நீ ஒரு வருடத்துக்கு ரெண்டரை லட்சம் பேருக்கு கொடுக்கலையே, இன்றைக்கி பத்து லட்சம் பேருக்கு நீ கொடுக்குற அப்படின்னு சொல்கிறது யாரை ஏமாற்றுவதற்கு வேலை? அப்படி அப்போ இந்த நாலு வருஷத்தில் படித்தவங்கெல்லாம் என்ன பாவம் செய்தவர்களா? அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஏமாற்ற இருபத்தொன்று ஆட்சிக்கு வந்ததில் பொய் சொல்லி வாக்குகளை சொல்லி பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க. அன்றையிலிருந்தே பொய்யை மட்டுமே சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். மக்களை எப்படி ஏமாற்றலாம், இன்னைக்கு இதுதான் அதுதான் இன்னைக்கு கவர்மெண்ட் சர்வெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. அரசு ஊழியர் என்ன சொல்கிறான், எங்களை நம்ப வச்சு ஏமாற்றிட்டாங்க என்று சொல்கிறார்கள். என்கிட்டயே பணத்தை வாங்கி எங்களுக்கே நீ கொடுப்பியா, அதையும் கொடுக்க மாட்டேன். நீ உமி கொண்டு வா, நான் நீ அரிசி கொண்டு வா, நான் உமி தரேன், ரெண்டு பேரும் ஊதி ஊதி சாப்பிடுவோன்ற கதை தான் இது.
ஓ, திமுக வந்து சோர்ந்து போச்சுன்னு சொன்னீங்க, விழுந்து போச்சு சொன்னீங்க. எந்த விதத்துல சோர்ந்து போச்சு, எந்த விதத்துல விழுந்து போச்சு?
இது தினமும் போராட்டங்க. மக்கள் எதிர்ப்பாக போயிட்டாங்க. என்ன எப்படி எப்படி சோர்ந்து போகுதுன்னா, மக்கள் எதிர்க்கிறார்கள், எல்லா தரப்பு மக்களும் எதிர்க்கிறார்கள். இன்றைக்கி இந்த செவிலியர்கள் எதிர்க்கிறார்கள், இன்றைக்கு ஆசிரியர்கள் எதிர்க்கிறார்கள், அரசு ஊழியர்கள் எதிர்க்கிறார்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் எதிர்க்கிறார்கள், விவசாயிகள் எதிர்க்கிறார்கள், எல்லா தரப்பு மக்களும் எதிர்க்கிறார்கள், இளைஞர்கள் எதிர்க்கிறார்கள். ஸோ எல்லா தரப்பு மக்களும் எதிர்த்த உடனே நாம் இப்படி இவ்வளோ ஏமாற்றி கொண்டு வந்தோமே, அவர்கள் உணர்ந்து விட்டார்களே என்று அவர்கள் சோர்ந்து விட்டார்கள். இன்னொன்று வந்து ஏன் விழுந்து விட்டார்கள் என்று சொன்னால், இப்போ அங்கே இருக்கிற கட்சியே இது இப்போ வீக்காக இருக்குது திமுக. இப்போ திமுகவினால் இன்றைக்கு நம்ம உதவி இல்லாமல் இவங்க வெற்றி பெற முடியாது என்று அந்த கூட்டணி கட்சிகளை இப்போ உணர ஆரம்பித்து விட்டார்கள். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீ வந்து எங்களுக்கு இவ்வளோ பணத்தை இதை சீட்டு கொடுக்கணும், இதில் எங்களுக்கு பங்கு கொடுக்கணும் என்று மிரட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஸோ அதனால் விழுந்து போய்விட்டார்கள். அவங்களை சோர்ந்தும் போய்விட்டார்கள், விழுந்தும் போய்விட்டார்கள். அதனால் நிச்சயமாக அவர்கள் எழுந்திருக்க முடியாது.
உங்களோட விரிவான தகவலுக்கு ரொம்ப நன்றி சார்.